பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். ஜூலை பதினைந்து கர்ம வீரர் காமராஜ் அவர்களுடைய பிறந்த நாள். இந்தியாவிலே பல அரசியல்வாதிகள் இருந்திருக்கிறார்கள், செயல்பட்டிருக்கிறார்கள். ஆனால் காமராஜரை போல ஒரு மா மனிதரை, மிகச்சிறந்த மக்கள் தொண்டனை, மிகச்சிறந்த ஒரு அரசியல்வாதியை இந்த சமூகம் பார்த்திருக்காது. அப்படிப்பட்ட இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அம்மையாருடைய முன்னால் தமிழகத்திலிருந்து சென்ற காமராஜ் தன்னுடைய கால் மீது கால் போட்டு உட்கார்ந்து இருக்கின்ற பொழுது இந்திய நாட்டினுடைய பிரதமர் அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் நின்று கொண்டு பதில் சொல்லக்கூடிய புகைப்படங்கள் எத்தனையோ புகைப்படங்கள் வெளியிலே வந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை திறமை கொண்ட ஒரு மக்கள் தொண்டன் தான் கர்ம வீரர் காமராஜ் ஆவார்கள். இன்றைய தினம் அவருடைய பிறந்த நாள். இன்றைக்கு காமராஜரை பார்க்காத நான், காமராஜரை அவருடைய வரலாறுகளை புத்தகத்தின் மூலம் படித்து அறிந்து கொண்ட நான் இன்றைக்கு காமராஜரை பற்றி பேசுகிறேன், ஒரு பதிவினை செய்கிறேன் என்று சொன்னால் அவர் இந்த மக்களுக்கு செய்திருக்கிற தொண்டின் காரணமாகத்தான் அவரை பற்றி இன்றைக்கு பேசுகிறோம். அவர் யாரோ நாம யாரோ, ஆனால் இன்றைக்கு அவரை பற்றி ஒரு பேச வேண்டும், ஒரு பதிவினை போட வேண்டும் என்கின்ற எண்ணம் ஏன் ஏற்படுகிறது என்பதை பார்க்கின்ற பொழுது அருமை நண்பர்களே, பெரியோர்களே, மாணவ செல்வங்களே, அருள் கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். வரலாறிலே மிகப்பெரிய ஆட்சியாளர்களெல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள், இறந்திருக்கிறார்கள். தன் வாழ்நாளிலே எத்தனையோ மக்கள் சேவைகளை செய்திருக்கிறார்கள், மக்கள் தொண்டு செய்திருக்கிறார்கள். ஆனால் எவ்வளவு பேர் இருந்தாலும் கூட காமராஜரை போல யாரேனும் செய்திருப்பார்களா என்று எண்ணி பார்த்தால் நிச்சயம் கிடையாது என்றுதான் சொல்ல வேண்டி இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் கர்ம வீரர் காமராஜ் அவர்கள் எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார் தமிழ்நாட்டிற்கு. அது அணைக்கட்டாக இருந்தாலும் சரி, அல்லது தொழிற்சாலைகளாக இருந்தாலும் சரி, அல்லது கல்வி கூடங்களாக இருந்தாலும் சரி, அல்லது அரசு ஊழியர்கள் இது சம்பந்தப்பட்ட நிர்வாக பொறுப்புலாக பொறுப்பாக இருந்தாலும் சரி. ஆகவே டோட்டல் ஒரு படிப்பறிவு இல்லாத காமராஜ் என்று சொல்லுவார்கள். பட்டம் பெறாதவர், பல்கலைக்கழகம் போகாதவர், ஆனால் பல்கலைக்கழகங்களை உருவாக்கியவர், பல பட்டங்களை மாணவர்களுக்கு கொடுத்தவர், பல பட்டங்களை உருவாக்கி கொடுத்தவர். இப்படி அடுக்கிக் கொண்டே அவருடைய சாதனைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட காமராஜ் அவர்களுக்குத்தான் இன்றைக்கு பிறந்த நாள். ஆனால் இன்றைய தினம் அவரை பற்றி சிந்திப்பது அது நம்முடைய சமுதாய கடமையாகும். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு சாதாரண ஒரு ஆளுங்கட்சியிலேயோ எதிர்கட்சியிலேயோ இருக்கக்கூடியவர்கள் ஒரு ஒரு சாதாரண கிளைக்கழக செயலாளர் கூட இன்றைக்கி பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கில் சேமிப்பு வச்சுருக்கிறாங்க. அதுபோல் ஒரு ஒன்றிய செயலாளர்னு பார்த்திங்கன்னா கோடிக்கணக்கில் பணம் புரளுது. இப்படிலாம் இருக்கும்போது தன்னுடைய வாழ்நாளிலே ஆட்சியில் இருக்கும்போது, முதலமைச்சராக இருக்கும்போது வாழ்நாளிலே மக்கள் பணத்தை, அரசு பணத்தை கைதொட்டு கூட எடுக்காத ஒரு மாமனிதர் இந்த உலகத்திலே இருந்தார் என்று சொன்னால் அவர்தான் காமராஜர் என்று சொல்லலாம். எவ்வளோ திட்டங்களை சொல்லி செய்திருக்கிறார். அவருடைய திட்டங்களை ஒரு ஒரு நிமிடத்திலோ பத்து நிமிடத்திலோ ஒரு மணி நேரத்திலோ சொல்ல முடியாத அளவிற்கு அவ்வளோ பெரிய கடல் போல திட்டங்கள் அவர் செய்திருக்கிறார். இருந்தாலும் மக்களுடைய பிரச்சனையில் முக்கியமான பிரச்சனை கல்வி பிரச்சனை. ஒருத்தனுக்கு கல்வியை கொடுத்து விட்டால் அவன் தன்னை மேம்படுத்தி கொள்வான். இன்றைக்கு அழியாத சொத்தாக இருக்கக்கூடியது எது என்று கேட்டால் கல்வி தான். ஒரு நிலம் வச்சுருந்தா அதை பிடுங்கிடுவாங்க, ஒரு வீடு வச்சுருந்தா அதை பிடுங்கிடுவாங்க, என்ன சொத்து வச்சுருந்தாலும் பிடுங்கிடுவாங்க. ஆனால் ஒரு மனிதனுக்கு கல்வியை புகட்டிவிட்டால் அந்த கல்வியை பிடுங்க முடியாது, பிடுங்கிக் கொள்ள முடியாது. மீதி எதை வச்சுருந்தாலும் சரி, ஆதிக்க சக்தியாக இருக்கக்கூடியவன் பிடுங்கிட்டு போயிடுவான். ஆனால் கல்வி மூளையிலே போட்ட மூளைக்கும் கல்விக்கும் சம்பந்தம் இருக்கிற காரணத்தினால்தான் அதனை எவராலும் பிடுங்க முடியவில்லை. அதனால்தான் காமராஜர் அவர்கள் கல்வியிலே கவனம் செலுத்தினார்கள். இன்றைக்கு எவ்வளவோ திட்டங்கள் செய்திருந்தாலும் நண்பர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் மூதறிஞர் ராஜாஜி அவர்கள், ராஜாஜியை பற்றி சொல்ல வேண்டும்னு சொன்னால் அவருக்கு உடம்பெல்லாம் மூளை அப்படிம்பாங்க. அதான் பெரியார் சொன்னார், மூளை இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் தான் அவன் மனுஷன், உடம்பெல்லாம் மூளையாக இருந்துச்சுன்னா அவன் மனித பிறவியே கிடையாது அப்படின்றது பெரியார் வந்து சொல்லுவார். அதுபோல் ராஜாஜியை பற்றி சொல்லும்போது அந்த சமுதாயத்துக்காரங்க பிராமணர்கள், இன்னும் சொல்லப்போனால் பார்ப்பனர்கள், குறிப்பாக பார்ப்பன சமூகம் ராஜாஜியை பற்றி பெருமையாக பேசும்போது ராஜாஜிக்கு உடம்பெல்லாம் மூளை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியேப்பட்ட பெரிய ஆள். அவர் என்ன செஞ்சார், அந்த பார்ப்பன சிந்தனை அவருக்கு, இந்த பார்ப்பன புத்தி, அதனால் என்ன பண்ணார், தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் அவங்க, அவருக்கு ஒரு கோட்பாடு என்னன்னா, பார்ப்பனர்கள் தான் படிக்கணும், பிராமணர்கள் தான் படிக்கணும், மற்றவங்கெல்லாம் படிப்பை காதால் கேட்டுறக்கூடாது, படிக்கக்கூடாது. இது அவருடைய சிந்தனை, பார்ப்பன சிந்தனை. இது எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா மனு தர்மத்திலேருந்து வருது. மனு தர்மத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு நல்லா நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். மனு தர்மத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், ஒரு சூத்திரன், சூத்திரன்னா நம்ம எல்லாம் தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லாமே சூத்திரர்கள். இவர்கள் படிக்கக்கூடாது. படிக்கிறத படி மீறி படிச்சுட்டா நாக்கை வெட்டிடணும். படிக்கிறத கேட்கக்கூடாது. மீறி கேட்டுட்டா காதில் ஈயம் இருக்குது பார்த்தீங்களா, உலோகம், அந்த ஈயத்தை தண்ணி மாதிரி காய்ச்சி கொதிக்க கொதிக்க காதில் ஊற்றணும் அப்படின்றது மனு தர்மத்தில் சட்டம். இன்றைக்கு அரசு அமைப்பு சட்டம் ஆள்வதற்கு முன்னால் இந்த நாட்டை ஆண்டது அருமை பெரியோர்களே, நண்பர்களே, இந்த மனு தர்மம் தான். அதனால தான் அந்த கொள்கையை, அந்த மனு தர்ம கொள்கையை இன்றைக்கு பார்ப்பனராக இருந்த மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அதை அமுல்படுத்த வேண்டும், அதை பார்த்தீங்கன்னா செயல்படுத்தணும் அப்படின்னு நினச்சி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அவர் என்ன பண்ணுறாரு, முதலமைச்சராக இருக்கார். அப்படி முதலமைச்சராக இருக்கும்போது என்ன பண்ணுறாரு, ஒரு சட்டத்தை போடுறாரு. என்ன சட்டம்னா, குலக்கல்வி திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறாரு. அப்போ என்ன திட்டம் அந்த குலக்கல்வி திட்டம்னா, இன்றைக்கி நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இன்றைக்கு மாணவர்களுக்கு பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அது மாதிரி திட்டமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இல்லை. என்ன திட்டம்னா, பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய பிள்ளைகள், மாணவர்கள் ஒரு நாலு மூணு மணி நேரம் பள்ளிக்கூடத்தில் படிக்கணும். பாதி நேரம் அவங்க அப்பா என்ன தொழில் செய்கிறாரோ அதை செய்யணும். இப்போ ஒரு மாணவனுடைய தந்தை வந்து செருப்பு தைக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த மாணவன் என்ன செய்யணும், அரை நேரம் அங்கே பள்ளிக்கூடத்தில் இருக்கணும், அரை நேரம் போய் அவங்க அப்பாவோட உட்காந்து செருப்பு தைக்கணும். கடை வீதியில் முச்சந்தியில் உட்காந்துக்கிட்டு அவங்க அப்பா செருப்பு தைப்பார். இந்த ஸ்டூடெண்ட்டு யூனிஃபார்மோடு போய் அங்கே போய் உட்காந்து அவங்க அப்பாவோட செருப்பு தைக்கிற வேலையை செஞ்சுக்கணும். மண்பாண்டம் செய்கிறவங்களா இருக்காங்கன்னு வச்சுங்க, அந்த வீட்டு பையன் போய் ஸ்டூடெண்ட்டு போய் மாணவர் போய் மண்பாண்டம் செய்யணும். தப்படிக்கிறான்னு வச்சுங்க, வெட்டியாக வேலை பார்க்குறான்னு வச்சுங்க, அவன் பையன் அரை நேரத்தில் போய் வெட்டியாக வேலை பார்க்கணும். வயலில் விவசாய வேலை அண்டை வெட்டுறான்னு வச்சுங்க, அவன் பையன் அரை நேரம் இப்போ ஸ்கூலில் இருந்துட்டு போய் அண்டை வெட்டணும். இப்போ பார்ப்பன வீட்டு பிள்ளைகள் மாணவராக இருக்காங்கன்னு வச்சுங்க, அவர் அரை நேரம் படிக்கணும். அவங்க அப்பா என்ன வேலையில் இருப்பார், தாசில்தாராக இருப்பார், கலெக்டராக இருப்பார், அந்த வேலையை போய் பார்க்கணும். இப்படிங்கிறத குலக்கல்வி திட்டம் என்கிற ஒரு மோசமான கொடிய பார்ப்பன சிந்த மனுத ம மனுதர்ம சிந்தனையை செயல்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அன்றைய காலத்திலே மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் மிகப்பெரிய ஒரு பார்ப்பன சூழ்ச்சியாக இந்த திட்டத்தை அவர் சொன்னார், அறிமுகப்படுத்தினார், சட்டமாக போட்டார்.
இது ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக இருந்துச்சு. அதனால தான் பெரியார் அதை கடுமையாக எதிர்த்து குலக்கல்வி திட்டத்தை எடுக்கணும், இல்லைன்னு சொன்னால் நாங்கள் அக்ரஹாரத்தை பூந்து கொளுத்துவோன்னாரு பெரியார். அக்ரஹாரத்தில் பூந்து பெட்ரோல் ஊற்றி கொளுத்துவோம் அப்படின்னாரு பெரியார். அதனால தான் பெரிய பிரச்சனை, பெரிய புரட்சி, பெரிய போராட்டம் ஏற்பட்டு அக்ரஹாரம்லாம் இந்த இந்த பெரியார் வந்து ஏதாவது சொன்னால் கொளுத்தி போடுவாங்களே அப்படிங்கிற ஒரு பயத்தில் என்ன பண்ணிட்டார் ராஜாஜி, பார்ப்பனர்கள்லாம் போய் ராஜாஜிகிட்ட போய் முறையிட போ முறையிட்டாங்க. ஐயையோ பெரியார் இப்படியெல்லாம் ஒரு போராட்டம் அறிவிச்சிட்டாரே, இதை ஏங்க நீங்கள் சொன்னீங்க, போனீங்க, வந்தீங்கன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார் ராஜாஜி, குலக்கல்வி திட்டத்தை வாபஸ் பெறலை, தன்னுடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு போய்விட்டார். இப்படிப்பட்ட மிக கேவலமான, மிக கொடூரமான, மிக ஆபத்தான, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய கல்வியில் கை வைத்து அழிக்க பார்த்த ராஜாஜி அவர்கள், இன்றைக்கு அவரை பற்றி மூதறிஞர் ராஜாஜி என்று சொல்லுகிறோம். அதற்கு பின்னாலே நம்முடைய காமராஜர் வருகிறார். காமராஜர் வந்து ஓராசிரியர் பள்ளிக்கூடம்லாம் திறந்து வச்சு அந்த குலக்கல்வி திட்டங்கிறதெல்லாம் எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா கல்வி நீரோடை தமிழகத்திலே பாய்ந்து ஓடத் தொடங்கியது அப்போது தான். அன்றைக்கு பெரியார் காமராஜருக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருந்தவர் தந்தை பெரியார் அவர்கள். பெரியார் செய்த செய்த போராட்டத்தினுடைய வளாக விளைவாகத்தான் காமராஜர் நன்றாக புரிந்து கொண்டு இந்த தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட இன்னும் பெண்களுக்கு அவசியம் கல்வி அவசியம், இந்த ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டங்கிறது ஒரு மோசமான திட்டம், இந்த திட்டத்தை எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளிக்கூடம், பள்ளிக்கூடம் இல்லாத ஊரில் பள்ளிக்கூடம் ஒரு ஆசிரியர் இருப்பார். இப்போ அந்த காலகட்டத்தில் படித்து வந்தவங்க தான் இன்றைக்கி ஓய்வு பெற்று மிகப்பெரிய கலெக்டராக எல்லாம் மிகப்பெரிய பொறுப்பில் இருந்து ஓய்வு பெற்று இன்றைக்கி வீட்டில் உட்காந்துருக்காங்க. அவங்களுடைய பிள்ளைகள்லாம் சொகுசாக இன்றைக்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்குது, அரசு வேலையில் இருக்குது, ஜட்ஜாக இருக்குது, டாக்டராக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் பல்வேறு பதவிகள், உயர் பதவிகள் இருக்கிறார்கள். இப்பெல்லாம் வந்துச்சுன்னா என்ன காரணம்? காமராஜனுடைய அந்த உழைப்பு தானே காரணம். இந்த ஒரு விஷயத்துக்கு காமராஜரை நம்ம பாராட்டணும்னு நினச்சி பார்க்கணும்ல. அதுக்காகத்தான் நண்பர்களே இந்த பதிவினை அவருடைய பிறந்த நாளிலே நாம் பதிவிடுறோம். மிக எளிமையாக கல்வி கண் திறந்த காமராஜர். நம்ம இந்து மதத்தில் பார்த்தீங்கன்னா கல்விக்குன்னு ஒரு கடவுள் இருக்குது, சரஸ்வதி. சரஸ்வதி கொடுத்துச்சா கல்வி? கிடையாது, காமராஜர் கொடுத்தாரு. காமராஜர் குலக்கல்வி திட்டத்தை தூக்கி விட்டாடுறதுக்கு, நீக்கிறதுக்கு, அப்புறப்படுத்துவதற்கு காரணமாக இருந்தது யாருன்னா அறிவுலக ஆசான் தந்தை பெரியார். அப்போ பார்த்தீங்கன்னா காமராஜரை பார்த்து விமர்சனம் செய்வாங்க பார்ப்பனர்கள். என்ன விமர்சனம்னா, இவர் கதர் சட்டை கிடையாது, வெளியில தான் கதர் சட்டை, ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு கருப்பு சட்டை, பெரியார் ஆள் அப்படின்ட்டு சொல்கிற வரலாறும் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் அப்படிப்பட்ட காமராஜர் டெல்லியில் இருக்கும்போது அவரை வீட்டை வீட்டோடு கொளுத்தி வைத்து மிகப்பெரிய கொலை செய்ய பார்த்தது ஆரிய கூட்டம் என்பதிலே இந்த நேரத்திலே நாம் எண்ணி பார்க்க வேண்டும், நினைத்து பார்க்க வேண்டும். ஆகவேதான் அருமை மாணவ செல்வங்களே, பெரியோர்களே, நண்பர்களே, எண்ணி பாருங்கள். இந்த நாட்டிலே கல்வியை கொடுத்தது மிகப்பெரிய புரட்சி. கல்வியை அன்றைக்கு கொடுக்காமல் இருந்திருந்தால் நான் ஒரு வக்கீலாக இருந்திருக்க முடியாது. ஏதோ ஒரு வயக்காட்டில் போய் அண்டை வெட்டிக்கிட்டு இருந்திருக்கணும். நான் மட்டும் இல்லை, இன்றைக்கி அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள், ஏற்கனவே இருந்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆடு மாடு மேய்ச்சிட்டு வயவெளியில் விவசாயம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கணும். ஆக இந்த நிலையில் இன்னார் தான் படிக்கணும்னு இருந்த அந்த கோட்பாட்டை எல்லோரும் படிக்கணும்னு மாற்றியவர் தான் காமராஜ். அந்த காமராஜரை பற்றி இன்றைக்கு நாம் நினைவு கூறுவது சாலச் சிறந்தது. அறிவுக்கு விருட்சமாக அவர்கள் இன்றைக்கு செயல்பட்டார்கள். அறிவு கண்ணை திறந்தார்கள், கல்வி கண்ணை திறந்தார்கள். காமராஜரை என்றைக்குமே நினைப்போம், நினைவு கூறுவோம். நன்றி, வணக்கம்.